ம். எந்த உரிமையும் இல்லாத இந்த கைகளை தொட மாட்டேன்னு சொன்னியே, இப்ப என்ன பண்ண போற?
இப்பதான் நீ எனக்கு முழுசா உரிமையாயிட்டியே, அதனால
அதனால அதனால எல்லாம் நான் உன்னை அவ்வளவு சீக்கிரம் தொட விட்டுற மாட்டேன்.
நான் உன்னை தொடவே தேவையில்ல. இன்னைக்கு ஃபுல்லா இப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தா கூட நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
என்ன பார்த்துக்கிட்டு இருப்ப?
உன்னை, உன்னோட கண்ணை, அப்புறம் அப்புறம்
ம், ம், ம். அப்புறம் கண்ணை மட்டும் பார்த்து பேசிய கண்வனின் கண்கள் இன்னைக்கு வேற எங்கெங்கயோ போறதே.
ஆமாம், பார்த்தேன். அன்னம் போல் நடந்து வரும் உன் அழகை பார்த்தேன். பால் போல் நிறம் கொண்ட உன் பளிங்கு முகத்தை பார்த்தேன். நீ தேன்மொழியாய் திறந்து மூடும் உன் செவ்விதழை பார்த்தேன். நீ சிரிக்கும் போது முல்லை சரங்கள் தெரியும் உன் முத்து பற்களை பார்த்தேன். அதில் விழுந்தேன், என்னை மறந்தேன், உன்னை நினைந்தேன், விண்ணில் பறந்தேன்.
என்ன இது? தேன் தேன் தேன், எத்தனை தேன்?
ஆமாம், தேன். நீ தெளிந்த தேன். நீ பேசுவது செவிக்கு விருந்து, இந்த அன்புக்கு மருந்து. வெண்ணிற வெண்பாவே, என்னை உன் மனதோடு மாலையாய் சூடிக்கொள். உன் உள்ளத்தில் உதிராத மலராய் நான் இருக்கிறேன்.
நான் என்ன அவ்வளவு அழகாவா இருக்கேன்? இப்படி கவிதையெல்லாம் சொல்றது கொஞ்சம் ஓவரா இல்லையா?
என் இனிய வெண்பாவுக்கு இது என்ன, இன்னும் எத்தனை வெண்பாக்கள் கூட பாடலாம். அன்பே வெண்பா, அழகிய மஞ்சத்தில் நான் இருக்க அன்னம் போல் நடை நடந்து என் அருகே அமர். உன்னை அள்ளி அணைத்து காதல் கவி பாடினால் எப்படி இருக்கும்? வா வெண்பா, அந்த காதல் உலகில் கலந்து போகலாம்.
இன்னைக்கு என்ன ஒரே கவிதையா பாடுற?
என் தங்கக்குட்டி பக்கத்தில் இருக்கப்ப கவிதை இல்லைன்னா நல்லாவா இருக்கும்?
சரி, இப்ப அடுத்தது என்ன பண்ண போறீங்க?
<laughs> என்னோட 25 வருஷம் விரதத்தை நிறைவு செய்யற முதல் முத்திரைய உன் மேல பதிக்கிற நேரம் இது.
எப்படி?
எப்படியா? இப்ப பார்.